வணக்கம் சொந்தங்களே, ரொம்ப ஈஸியான வாழைப்பூ சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. வாழைப்பூவோட தோல் எடுத்திருக்கேன். அதில் இருக்க இந்த நாரை நம்ம பிச்சு எடுத்துடலாம். இந்த நார் அப்படி இருந்ததுன்னா நமக்கு வயிற்று வலி வரும். அதனால் இதை பிச்சு எடுத்துருவோம். இப்போ நம்ம வாழைப்பூவை பொடி பொடியாக அரிஞ்சிக்கலாம். தண்ணீரில் வந்து நீங்கள் அரிஞ்சு போட்டிங்க அப்படின்னா கருக்காமல் இருக்கும். அதனால் இதை நம்ம தண்ணீரில் சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் போல் எண்ணெய் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். உரிச்சு வச்ச சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, தக்காளி, வரமிளகா, கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இலை எடுத்திருக்கேன். நம்ம பொடியாக அரிஞ்சு வச்ச வாழைப்பூ எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வரணும். நல்லா எண்ணெய் காஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா நிறம் மாறுற வரைக்கும் மிதமான சூட்டில் வச்சு நல்லா வதங்குங்க. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பையும் சேர்த்து விட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா ரெண்டுமே நிறம் மாறணும். இந்த அளவுக்கு நிறம் மாறினதுக்கப்புறமா நம்ம வரமிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றது போல் சேர்த்துக்கோங்க. உரிச்சு வச்ச பூண்டு இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா இதோடு நல்லா கலந்து விட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. உரிச்சு வச்ச வெங்காயம் இதெல்லாம் நல்லா நிறம் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி வந்திருக்கு. இது கூட நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா சுவையாக இருக்கும். இது கூட நம்ம வாழைப்பூவையும் சேர்த்துக்கலாம். இது தோசைக்கு, இட்லி, சாப்பாடு எதில் வேணாலும் கலந்து சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. கர்ப்பப்பைக்கு ரொம்பவுமே நல்லது. கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வணக்கிட்டிங்க அப்படின்னா துவர்ப்பு இருக்காது. சாப்பிடும்போது நமக்கு தேங்காய் சட்னி போல் இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு நமக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நல்லா வாசனையாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ நம்ம இதை ஆற வச்சதுக்கப்புறம் மிக்சி பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த மிக்சி பவுலில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். நம்ம எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நம்ம சட்னி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் செஞ்சிங்க அப்படின்னா நமக்கு தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு சேர்த்து சாப்பிட நல்லாயிருக்கும். கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் உளுந்து சேர்த்துக்கலாம். எப்போதும் உளுந்து கடலைப்பருப்பு சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே கொடுக்கலாம். இது ரொம்ப நல்லது. பாருங்கள், இந்த அளவுக்கு நிறம் மாறுற அளவுக்கு நல்லா பருப்பை வதக்கிக்கோங்க. கொஞ்சம் போல் சீரகம் சேர்த்துருக்கேன்.
ஜீரகம் சேர்த்து சாப்பிட்றது நமக்கு ரொம்பவுமே நல்லது. அதனால் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் கடுகு சேர்த்துருக்கேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை நம்ம தாளிச்சிடலாம் சட்னிக்காக. இதை நம்ம சட்னியோட சேர்த்துடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஒரு ஈஸியான வாழைப்பூ சட்னி தயாராகிடுச்சு.